فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تبارك وتعالى في محكم تنزيله والفرقان الحميد: إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم. وقال النبي صلى الله عليه وسلم: لو كن عشرا لزوجتهن عثمان ما زوجته إلا بوحي من السماء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم وبلغنا ونحن من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீபாகிய கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நல்லதை பேசவும் கேட்கவும் அவனை வணங்கி வழிபடவும் உண்டான மகத்தான நற்பாக்கியத்தினை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாத்தை தன் வாழ்க்கையாக அவர்கள் முன்னிலையில் இருந்து ஏற்றுக்கொண்டு அதையே தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தும் காட்டி கோடான கோடி மக்கள் இந்த இஸ்லாத்தை பின்பற்றுவதற்காக வேண்டி தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட ஒரு மாபெரும் கூட்டம் பெருமானாருடைய அருமை தோழர்களான சஹாபாக்கள். அவர்களுடைய முன்மாதிரியை கொண்டுதான் இன்று இஸ்லாமிய உலகம் மட்டுமல்ல, அகில உலகத்தினுடைய வளர்ச்சியடைந்த நாடுகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
அந்த சஹாபாக்களுடைய வழிகாட்டுதல்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களில் முதன்மையானவர்களும் பெருமானாருடைய இரு மகள்களை மணந்த துன்னூரைனுமாகிய சையதுனா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு நாளும் நம்முடைய இந்த புனிதமிக்க துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் அவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலை என்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. சஹாபாக்கள் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், இந்த உலகத்திற்கு விதையாக விழுந்து மாபெரும் விருட்சமாக இன்று உலகெங்கும் அவர்களுடைய செயல்களும் அவர்களுடைய அடித்தளங்களும் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. சையதுனா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருக்கமான தோழராக இருந்தார்கள். சஹாபாக்களில் வஅஸ்தகஹும் ஹயாஅன் உஸ்மான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெட்கத்தில் ஆகச் சிறந்தவர்கள் என்று சொன்னால் அதில் எந்த விதமான குறையும் கூடுதலும் இல்லை, அவ்வளவு வெட்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு உலகம் தவிக்க விட்ட, இன்று உலகம் புறந்தள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த வெட்க உணர்வு, அந்த வெட்க உணர்வை இந்த உலகத்திற்கே வழிகாட்டியவர்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இன்று எந்த அளவிற்கு வெட்கம் இன்மை என்பது ஆகிவிட்டது என்று சொன்னால், வெட்கங்கெட்ட நிலை எவ்வளவு உச்சகட்டத்திற்கு போய்விட்டது என்று சொன்னால், ஒரு காலம் இருந்தது, மக்கள் எப்படி நினைச்சாங்க, திருமணம் காதல் திருமணம் செய்வதை விட வீட்டிலே திருமணம் அவர்கள் பார்த்து முடிக்கக்கூடிய திருமணம் நல்லதுன்னு நினைச்சாங்க. அந்த காலம் போய் வேறு யாராவது ஒரு வேற்று மதத்தை சார்ந்தவரை ஒரு ஆணோ ஒரு முஸ்லிமான பெண்ணோ மணப்பதை விட ஏதோ நம்ம வகைராலே ஒரு ஆள் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் லவ் பண்ணி, ஏதோ பரவாயில்ல போய் தொலைது என்று நினைத்த காலம். ஒரு காலம் இருந்தது, அந்நிய பெண்ணுடன் பேசவே கூடாது என்ற காலம் போய் எவையவளிடமோ பேசாமல் தனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்கிட்ட தானே பேசுறான் என்று சமூகம் அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம். இப்படியாக படிப்படியாக படிப்படியாக வெட்க உணர்வு குறைந்து இன்று உலகத்தில் எவ்வளவு கேவலம், ஒரு ஆணோடு ஒரு ஆண், ஒரு பெண்ணோடு ஒரு பெண் என்பதையெல்லாம் தாண்டி ஒரு தங்கை அண்ணனோடு சேர்ந்து கொள்ளலாம், ஒரு அண்ணன் தங்கையோடு சேர்ந்து கொள்ளலாம், இதுவும் அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம்தான் என்று விவாதிக்கக்கூடிய, பேசக்கூடிய, அதை சரியானது என்று பேசக்கூடிய மனிதர்களும் மனித உறவில் இருக்கக்கூடியவர்களும் இன்று இருக்கிறார்கள் என்று சொன்னார். இது எல்லாவற்றிற்கும் தலையானது. அரபியிலே சொல்வார்கள், இதா ஃபாதகல் ஹயா, உன்னிடம் ஒரே ஒரு உணர்வு தான் தேவை நீ மனிதனாக வாழ்வதற்கு. அந்த உணர்வு என்ன தெரியுமா? வெட்க உணர்வு. அந்த வெட்கம் உன்னை விட்டும் சென்று விட்டது என்று சொன்னால் ஃபஃஅல் மா ஷிஅத, நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். உன்னிடம் அந்த வெட்க உணர்வு போய்விட்டது என்று சொன்னால் நீ செய்யக்கூடிய எதையும் உனக்கு தவறாகவே அது காட்டாது. நாம் செய்யக்கூடிய பாவங்களாக இருக்கட்டும், நாம் மார்க்கத்தை மதிக்காததாக இருக்கட்டும், திரை மறைவிலேயோ திரையிலேயும் திரைக்கு பின்னாலோ நாம் செய்யக்கூடிய எந்த செயல்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் ஒரு மனிதனுக்கு வெட்க உணர்வு என்பது இருக்கிறது. சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு வெட்கத்தில் மிகைத்தவர்கள். ஜாஹிலியத்துடைய காலகட்டத்திலும் கூட இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அநேகமான சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் அன்றைய காலத்தில் எதுவெல்லாம் சாதாரணமாக நடைமுறையில் இருந்ததோ அதை செய்தவர்களும் இருக்கிறார்கள். மது குடிப்பது, விபச்சாரத்தில் ஈடுபடுவது, சிலை வணக்கத்தில் ஈடுபடுவது, இது அத்தனையும் இஸ்லாத்திற்கு முன்னால் அந்த அரபிகளிடம் இருந்தது. ஆனால் இஸ்லாத்திற்கு முன்னாலும் கூட இந்த எந்த தவறான பழக்கத்திலும் ஈடுபடாதவர்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. இதுவரை அவர்கள் மது குடித்ததில்லை, அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டதே இல்லை, சிலைகளை அவர்கள் வணங்கியதே இல்லை. மக்களிடம் பேசும் பொழுதும் கனிவோடும் பண்போடும் பேசக்கூடியவர்கள். அவர்களுடைய பண்பினாலும் வெட்க உணர்வினாலும் அகில அரபுலகத்தையும் அவர்கள் ஈர்த்து வைத்திருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு ஒரு கட்டத்தில் தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை தூங்குவதற்கு தாலாட்டுவாங்க பாருங்க. அப்படி தாலாட்டும் பொழுது நிறைய பாடல்கள் குறைஷிகளிடம் இருந்தது, நம்மவர்களிடமும் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட, சஹாபாக்கள் சம்பந்தப்பட்ட, வீரம் சம்பந்தப்பட்ட, இறை நேசர்கள் ஈமான் சம்பந்தப்பட்ட எவ்வளவோ பாடல்களை பாடித்தான் நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்களை, அவர்களுடைய பெற்றோர்களை எல்லாம் வளர்த்தாங்க. இன்னைக்கு நமக்கு அந்த நிலைமை இல்லாம போச்சு. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அவர்களை உணவூட்டும் பொழுது ஈமானை ஊட்டக்கூடிய வாய்ப்பு, அவர்களை தூங்க வைக்கும் பொழுது ஈமானுடைய ஈமானிய சிந்தனையோடு தூங்க வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பே இல்லாமல் போனதும் இஸ்லாம் வீழ்ச்சி அடைந்ததற்கான ஒரு காரணம். ஆக அந்த தாய்மார்கள் தூங்க வைக்கும் பொழுது என்ன சொல்வார்களாம் தங்களுடைய பிள்ளைகளை?
உன்ஷிது பிர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், சாட்சியாக்கி நான் சொல்கிறேன். உஹிப்புக கமா துஹிப்பு குரைஷுன் உஸ்மான், உஸ்மானை குறைஷிகள் எந்த அளவுக்கு நேசிக்கிறார்களோ என் செல்ல பிள்ளையே உன்னையும் நான் அந்த அளவுக்கு நேசிக்கிறேன் என்று தாலாட்டு பாடலில் தாய்மார்கள் சொல்லி வளர்த்தார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் நாகரிகத்தோடும் அஹ்லாக்கோடும் நன்னடத்தையோடும் வாழ்ந்தார்கள். அவர்களே சொல்வார்கள், மா தகன்னைத்து வலா தமன்னைத்து வலா மசத்து தக்கரி முந்து பாயத்து பியதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் ஜாஹிலியா காலத்திலேயே நான் எந்த விதமான ஹராமான இசைகளை கேட்டதில்லை, ஹராமான கவிதைகளை நான் பாடியதில்லை. கேளிக்கைகள் நடைபெறக்கூடிய இடத்தில் ஆடல் பாடல்கள் பெண்கள் திறந்த வெளியில் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே நான் சென்று சேர்ந்ததில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித கரத்தில் எப்பொழுது நான் பையத் செய்தேனோ அதற்கு பிறகு நான் என்னுடைய மறைவிடத்தை அந்த வலது கரத்தால் தொட்டதே கிடையாது. இன்னும் அவர்களுடைய வெட்கத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்வார்கள் முஅர்ரிகீன்கள், வரலாற்று ஆசிரியர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிக்கும் பொழுது கூட இருட்டில் தான் குளிப்பார்கள், மிக இருள் நிறைந்த இடத்தில் குளிப்பார்கள். அல்லது அவர்கள் குளிக்கக்கூடிய நேரத்தில் அகுலம மக்கானஹு, ஏதாவது ஒரு துணி, ஏதாவது ஒரு ஷீட் ஏதாவது போட்டு அந்த இடத்தை இருட்டாக்கி விடுவார்கள். காரணம், ஹத்தா லா யந்துர இலா அவுரத்திஹி ஹயாஅம் மின்ஹு, தன்னுடைய மறைவிடம் கூட தன் தனக்கு பட்டுவிடக்கூடாது. தனக்கு எந்த இடத்திலிருந்து எந்த இடம் வரை நாம் மறைக்க வேண்டுமோ, தொப்புளிலிருந்து முழங்கால் வரை இருக்கக்கூடிய அவர்கள் தன்னுடைய உடலில் அந்த பாகத்தை கூட நான் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவ்வளவு அந்த இடத்தை அந்த இடத்தை குளிக்கக்கூடிய குளியலை குளியலறை இருட்டாக்கி தான் அங்கே அவர்கள் குளிப்பார்கள். இவ்வளவு வெட்கத்தோடு அவர்கள் வாழ்ந்ததன் காரணத்தினால்தான் அழகிய பண்பாடு வந்தது, நல்ல பழக்கங்கள் ஏற்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கான அழைப்பை விடுத்த அந்த நேரத்தில் அவர்கள் முதலில் பார்த்தது என்ன தெரியுமா? நபியினுடைய நற்குணங்கள். நற்குணம் உள்ளவர்தான் மற்றொரு நற்குணம் உள்ளவரை தேர்ந்தெடுக்க முடியும். அவர்களை போன்றவர்கள் தான் அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் தலைவர்கள். இவர்கள் எப்படி மிக பாரம்பரியமான குடும்பத்தில் வந்தார்களோ அதே போல்தான் அவர்களும். ஆனால் அவர்களுக்கு நசீபாகவில்லை. இவர்களுக்கு மார்க்கம், ஈமான் உடனடியாக அவர்களுக்கு அல்லாஹு தாலா பாக்கியமாக கொடுத்தான் என்பதற்கு பின்னால் அவர்களுடைய வெட்க உணர்வும் அதன் காரணத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் மேற்கொண்டிருந்த ஒழுங்கான பண்பட்ட வாழ்க்கையும் தான்.
இன்று நாம் அவர்களுடைய அந்த உணர்வை நம்மிலும் நம்முடைய பிள்ளைகளிலும் ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் ஜொலிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அது மட்டுமல்ல, வெட்க உணர்வோடு இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகளோடு அவர்கள் வாழ்ந்த காரணத்தினால் ஹலீஃபாவாக ஆன பின் எவ்வளவோ விதமான மாற்றங்களை இந்த உலகத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு வெட்கத்தை பழக வேண்டும். இதை நாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். இதை தாண்டி அபூ ஜஹல் அவனுடைய அந்த அசிங்கங்களை, அவனுடைய அவலங்களை பற்றி அல்லாஹ் சூரத் லஹபை இறக்கியவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகள்களும் அவனது இரண்டு மகன் உத்துபா உத்தைபா தான் திருமணம் முடித்திருந்தார்கள். உடனே அபூ லஹபுடைய மனைவி கூப்பிட்டு சொன்னா, நம்முடைய குடும்பத்தை பத்தி இப்படி முகமது பேசுறாரு, அவன் பிள்ளைங்க நம்ம வீட்டுல வாழ்றதா, அவர்களுடைய பிள்ளைகளை நீங்க ரெண்டு பேரும் இன்னும் மனைவியா வச்சிருக்கதா, உடனே அவர்களை விவாகரத்து செய்யுங்கள் என்று சொன்னார். உம்மு ஜமீல் உடனே விவாகரத்து செய்து வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள் அந்த இரண்டு கயவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஏளனம் செய்து விட்டோம், அவர்களை நாம் இப்படி செய்வதன் மூலமாக அவர்கள் கண்ணியத்தை குறைத்து விட்டோம் என்று நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த இரண்டு பெருமானாருடைய அந்த இரண்டு ஒளிமயமான அந்த பிள்ளைகளும் ஒரு குஃபருடைய வீட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக அவன் செய்த ஏற்பாடு. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் தங்களுடைய இரண்டு மகள்களில் ஒரு மகளான ருக்கையாவை மணந்து கொள்கிறேன் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த சந்தோஷப்பட்டு அவர்களை மணமுடித்து தருகிறார்கள். ஒரு தடவை அவர்களுடைய குடும்பத்தின் வீட்டுக்குள்ள போகும் பொழுது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா உஸ்மான் நாயகம் அவர்களுக்கு தலையை துடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷத்தோடு ஒரு வார்த்தை சொன்னார்கள், அக்ரிமீஹி, உனக்கு நான் கட்டி கொண்டு கொடுத்திருக்கக்கூடிய கணவர் சாதாரணமானவர் அல்ல, அவர்களை நீங்கள் எப்பொழுதும் கண்ணியப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஃபஇன்னஹு மின் அஷ்பஹி அஸ்பா அஸ்ஹாபி பி குலுகன், நற்குணத்தால் எனக்கு மிக நெருக்கமான சஹாபிகளில் அவர் ஒருவர். மற்றவர்களெல்லாம் ஒவ்வொரு குணநலன்களை கொண்டிருப்பார்கள், ஆனால் ஒட்டுமொத்த நற்குணத்தினுடைய ஒரு திருவடிவாக உன்னுடைய கணவர் உனக்கு இருக்கிறார்கள். எனவே அவர்களை எப்பொழுதும் நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். அவர்களுடைய மறைவிற்கு பிறகு சையதத்துனா உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா நபிகளாருடைய இன்னொரு மனைவி, அவர்களையும் திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள். அவர்களும் இறந்த பிறகு கபரிலே உம்மு குல்சூம் அவர்களை வைத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான், லவ் குன்ன அஷ்ரன் லஸவ்வஜ்துஹுன்ன, உஸ்மான் அவர்களே, என்னுடைய இந்த மகன்கள் பத்து பேராக இருந்தால், ரெண்டு பேர் நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்கள், அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்து விட்டார்கள், அடுத்து எனக்கு இன்னும் பத்து பிள்ளைகள் இருந்தால் ஒருவர் பின் ஒருவராக உங்களுக்கு தான் நான் கட்டி வைப்பேன். இது என்னுடைய ஆசை என்பதல்ல, நான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் வானத்திலிருந்து எனக்கு வஹியாக இறங்கிய பிறகுதான் நான் செய்கிறேன். இறைவனுடைய நாட்டம் எனக்கு எத்தனை பிள்ளைகள் வந்தாலும் உங்களுக்கு தான் கட்டித்தர வேண்டும். நபி என்பவர்கள் எவ்வளவு பெரிய அஃலலுல் பஷர், அவர்களுடைய பிள்ளைகள் சென்று சேரக்கூடியவரும் அஃலலுல் பஷராகத்தான் இருக்க முடியும். மனிதர்களில் சிறந்தவர்களிடத்தில்தான் பரிசுத்த நபியினுடைய மகன்கள் சேர முடியும். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய போருக்காக செல்லும் பொழுது அந்த குஃபாரை குறைஷிகளுடைய ஒட்டகத்தை எல்லாம் உமர் உஸ்மானை நீங்கள் ஒரு படையோடு போய் வழிமறியுங்கள், அவர்களை வரவிடாமல் தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவர்கள் செல்வதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்த நேரத்தில் தான் அவர்களுடைய மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், உஸ்மான் நீங்க அங்க போக வேணாம், நீங்கள் இங்கே இருந்து உங்கள் மனைவியை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பத்ர் போருக்கு போயிட்டாங்க. போய்விட்டு வந்த பிறகு உஸ்மானும் பத்ர் போரில் கலந்து கொண்ட ஒருவர் தான். அவருக்கும் பத்ரீன்களுடைய அந்த பட்டியலில் இடம் இருக்கிறது. அங்கிருந்து வந்த போர் கனிமத்துடைய பொருட்களில் உஸ்மானுக்கும் ஒரு பங்கை தர வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போருக்கே செல்லாவிட்டாலும் கூட பெருமானாருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டதன் காரணத்தினால் அவர்களுக்கு பத்ர் சஹாபாக்களுடைய பட்டியலில் இடம் கிடைத்தது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் அல்ல, மற்றொரு மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் உஸ்மான் நாயகத்தினுடைய அந்த உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு விளங்க விளக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹுதைபியாவுடைய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களோடு வந்துட்டாங்க. மக்காவிற்குள்ளே நுழைவதற்கு அவர்கள் எத்தனிக்கும் பொழுது மக்காவிற்கு அனுமதி கிடைப்பதற்கு யாராவது ஒருத்தர் அனுப்பணுமே. திடீர்னு ஆயிரம் பேரோட உள்ள போனா குறைஷிகள் என்ன நினைப்பாங்க, என்னடா முகமது ஒரு படையை திரட்டிட்டு வராரு என்று அவர்கள் போருக்கு தயாராகி விடலாம். அதனால முதல்ல ஒரு மனிதரை அனுப்புகிறார்கள். கர்ரார் என்ற ஒரு சஹாபி அனுப்புகிறார்கள். அவர்கள் போய் எல்லை உள்ள ஒட்டகத்தை ஓட்டிட்டு போகும் பொழுதே குறைஷிகள் அவர்களுடைய ஒட்டகத்தை கொலை செய்து விடுகிறார்கள். அந்த சஹாபியும் கொலை செய்ய நினைக்கும் பொழுது அவங்க ஓடி திரும்ப வந்துடுறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் அவர்களை கூப்பிட்டு சொல்கிறார்கள், உமரே நீங்க வேணா போய் சொல்லுங்க, நாம் போர் செய்யறதுக்கு வரல, நீங்கள் அனுமதி கொடுங்கள், நாங்கள் வந்து உம்ரா செய்துட்டு போயிடுறோம்னு சொன்னாங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், போறதை பத்தி பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு அங்கே எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. காரணம், என் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அங்கே யாரும் இல்லை. அதே நேரத்தில் உங்களை நான் அந்த இடத்திலிருந்து அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்பொழுது கடுமையா எல்லாத்தையும் நான் எதிர்த்தேன். எனவே அவர்கள் என் மேல ஒரு ஒரு தனி கோபத்தோடு இருக்கிறாங்க. என்னை விட உஸ்மான் செல்வது மிக சிறப்பாக இருக்கும். காரணம், அவருடைய குடும்பத்தார்கள் அத்தனை பேரும் அங்கே இருக்கிறார்கள். எனவே உஸ்மான் நாயகத்தை கை வைப்பதற்கு எந்த குறைஷியுக்கும் தைரியம் இருக்காது. பாதுகாப்போடு அவர் போயிட்டு நம்முடைய இந்த உடன்படிக்கை என்னவாக இருந்தாலும் அதை செய்துட்டு வர வசதியா இருக்கும் என்று சொன்னவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகிறார்கள். உஸ்மான் நாயகம் அவர்கள் அங்கே போய் பேசுகிறார்கள். தலைவர்கள்ட்ட பேசுறாங்க, இப்படி ஒரு கூட்டத்தோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்க, வெறும் உம்ரா செஞ்சுட்டு திரும்பவும் போயிடுவாங்க, இதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு காலம் நாங்கள் அவர்களை உள்ளே விடமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். போகக்கூடிய வழியிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே முஸ்லிம்களாக இருந்து சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில ஏழை எளிய முஸ்லிம்களை பார்த்து சொன்னார்கள், நபி அவர்கள் உங்களுக்கும் ஒரு சுப செய்தி சொல்லியிருக்கிறார்கள், வெகு விரைவில் நீங்கள் அத்தனை பேரும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வீர்கள், இந்த சுப செய்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நபியினுடைய சுப செய்தியை கொண்டு வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய முஸ்லிமான மக்காவில் சிறைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு சொன்ன மிக உயர்ந்த பாக்கியத்தை உஸ்மான் நாயகம் பெற்றார்கள். அப்போ அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னாங்க, முஹம்மதுக்கு அனுமதி இல்லை, ஆனா நீங்கள் எத்தனை தவாப் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் உயிருக்குயிரான நபி தவாப் செய்யாமல் நான் ஒரு தவாப் கூட இந்த காபாவை செய்ய மாட்டேன். அவர்களுடைய அன்பினுடைய ஆழம், காபா என் முன்னால் இருக்கிறது, எத்தனை தவாப்கள் செய்தாலும் யாரும் என்னை தடுக்க முடியாது. அந்த தவாஃபை செய்வதற்கு ஆயிரத்தி நானூறு நபர்கள் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு கிடைக்காத அருட்பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் தவாப் செய்கிறேன் என்று அவர்கள் சொல்லவில்லை. என்னுடைய நபி செய்யக்கூடிய தவாஃபில் தான் நான் கலந்து கொள்வேன். நான் என்ன தவாப் செய்வது, எனக்கு என்ன தவாஃபுடைய அருகதை இருக்கிறது? என்னுடைய உயிருக்குயிரான கண்மணி நாயகம் தவாப் செய்ய வேண்டும், அவர்கள் பின்னால் நான் அவர்களை சுற்ற வேண்டும், அதுதான் எனக்கு தவாப்.
அதனால் நான் ஒரு தவாப் கூட நான் செய்ய மாட்டேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் வர லேட் ஆகுது, இன்னும் வரலே, என்ன நடந்தது என்று அவர்கள் பேசிக்கொள்வதற்குள்ள ஒரு வதந்தி ஒன்று பரவிடுச்சு, உஸ்மான் கொல்லப்பட்டு விட்டார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கடுமையான ஒரு கோபத்திலே நபி அவர்கள் கூப்பிடுறாங்க சஹாபாக்களை. சஹாபாக்கள் அத்தனை பேரும் எனக்கு பையத் செய்ய வேண்டும். ஒரு கால் உண்மையில் உஸ்மான் கொல்லப்பட்டிருந்தான், குறைஷிகளை எதிர்த்து மக்கத்து காபிர்களை எதிர்த்து போரிடக்கூடிய நிலை ஏற்பட்டால் நீங்கள் அத்தனை பேரும் என்னோடு இருந்து அந்த போரில் பங்கெடுக்க வேண்டும், எனக்கு முழுமையாக நீங்கள் ஆதரவு தர வேண்டும். அத்தனை சஹாபாக்கள் பைஅத்து ரிதுவான் என்று வரலாற்றில் புகழ் பெற்ற அந்த உடன்படிக்கை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன் இத் யுபாயிஊனக தஹ்த ஷஜரா وعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. அல்லாஹ் அந்த வரலாற்று பூர்வமான அந்த சம்பவத்தில் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த பைஅத்தை பற்றி சொல்லுவான். அந்த ஆயிரத்தி நானூறு நபர்கள் யாரெல்லாம் உங்களுடைய கைகளில் பையத் செய்தார்களோ நபியே, அவர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்கள் உள்ளத்தில் அவர்கள் தந்த பைஅத் உண்மையானது என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். அவர்களுக்கு நிம்மதியை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். மிகச் சிறந்த ஒரு அற்புதமான வெற்றியை வெகு சீக்கிரம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இதற்கு பகரமாக தர இருக்கிறான் என்று அல்லாஹ் புகழ்ந்த அந்த பைஅத்துர் ரிதுவான். வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். எப்படியெல்லாம் இந்த இஸ்லாம் காலங்கள் கடந்து பல்வேறு சிரமமான சூழ்நிலைகள் கடந்து நம்மை வந்து அடைந்திருக்கிறது என்பதற்கு இந்த சஹாபாக்களுடைய வரலாற்று நிகழ்வுகள் மிகவும் முக்கியமானது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு இருக்க இருந்த ஆயிரத்தி சொச்ச நபர்களிடமிருந்தும் பையத்தை வாங்கிவிட்டார்கள். அவர்களோடு வந்த ஒரே ஒரு நபர் பையத் செய்யலன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கால உள்ள இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலரப பியதிஹில் யுஸ்ரா அலல் யும்னா, தன்னுடைய ஒரு கரத்தால் இன்னொரு கரத்திலே கை வைத்து சொன்னார்கள், ஹாதா யது உஸ்மான், உஸ்மான் பையத் செய்யல, ஆனால் என்னுடைய இந்த கரத்தை நான் இந்த என்னுடைய கரத்தில் பையத் செய்கிறேன், இது என் கரம் அல்ல, இது உஸ்மானுடைய கரம், அவரும் எனக்கு பையத் செய்து விட்டார் என்று சொன்னார்கள்.
அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், இன்னல்லதீன யுபாயிஊனக, நபியே அந்த நேரத்தில் உங்களிடம் பையத் செய்தார்கள் அல்லவா, இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அவர்கள் செய்யக்கூடிய உடன்படிக்கை பைஅத் என்பது உங்களிடம் செய்ததல்ல, அல்லாஹ்விடம் அவர்கள் செய்கிறார்கள். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்கள் கரங்களுக்கு மேல் இருப்பது உங்களுடைய கரம் அல்ல, அது அல்லாஹ்வுடைய கரம் என்று அல்லாஹ் சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கரத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அந்த கரத்தை தன்னுடைய கரம் என்று சொல்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹும் ரசூலும் எந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், லம் யகுன் ஃபீ பத்னி மக்கத ஃபீ தாக யௌமின் அஃதல மின்ஹு. அன்றைய ஒரு நாளில் பெருமானார் அவர்கள் தனக்காக வேண்டி சென்ற உஸ்மானை பார்த்து சொன்னார்கள், இன்னஹு கான இன்னஹு ஃபீ ஹாஜத்தில்லாஹி வ ஹாஜத்தி ரசூலிஹி. உஸ்மான் சென்றது ஏதோ உள்ளே போய் தவாப் செய்வதற்கல்ல, அவர் அல்லாஹ் ரசூலுடைய தேவைக்காக சென்றிருக்கிறார், அவருக்கு பகரமாக நான் இங்கே பையத் செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதை அல்லாஹ் தன்கரம் என்று சொல்கிறான். இப்படிப்பட்ட உயர்வை அன்றைய நாளில் எங்களில் யாருமே பெறவில்லை. மக்காவினுடைய அந்த பள்ளத்தாக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த நபர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை பெற்றவர்களாக இல்லை என்று சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி பேசிக்கிட்டார், நாமெல்லாம் இங்கே தவாப் செய்ய முடியல, ஆனா உஸ்மான் உள்ள போயிட்டார், அவர் நிச்சயமாக தவாப் செஞ்சிருப்பாரு, எத்தனை தவாப் செஞ்சிருப்பாரோ தெரியல என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதிலே விழுகிறது. உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், நாம் தவாப் செய்யாமல் நிச்சயமாக உஸ்மான் ஒரு தவாஃபும் செய்திருக்க மாட்டார், இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் என்று சொன்னார்கள். ஒரு நேசருக்கும் நேசருக்கும் இடையில் இருக்கக்கூடிய கனெக்ஷன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே முழு வாய்ப்பு கிடைத்தும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என் நபி இல்லாமல் தவாப் செய்ய மாட்டேன் என்றார்கள். இங்கே அவர்கள் கொல்லப்பட்டார்களா உயிரோடு இருக்கிறார்களா என்று தெரியாத நிலையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இல்லாமல் அங்கே உஸ்மான் ஒரு தவாப் கூட காபாவை செய்ய மாட்டார் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், நேசர்களுக்கு மத்தியிலே தூரம் என்பது பெரிய விஷயம் அல்ல, எவ்வளவு நேசம் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் அங்கே பார்க்க வேண்டியது. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கரத்தால் குர்ஆனை ஒன்று சேர்த்தார்கள். ஜாமிஉல் குர்ஆன் என்று நாம் சொல்கிறோம். இறைவன் சொல்கிறான், நான் தான் என்னுடைய வேலைதான் குர்ஆனை ஒன்று சேர்ப்பது. இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, அதை ஒன்று சேர்ப்பதும் அதை குர்ஆனாக ஆக்குவதும் என்னுடைய வேலை அது.
அந்த வேலையை தன் கரம் என்று அல்லாஹ் சொன்ன நபியினுடைய கரம், உஸ்மானுடைய கரம் என்று நபி அவர்கள் சொன்ன அந்த கரம், அந்த கரத்தினால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருந்து அல்லாஹ்வே இந்த குர்ஆனை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்லாஹ் ஒன்று சேர்த்திருக்கிறான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக. நாம் இன்று வைத்திருக்கக்கூடிய அந்த குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு கிராத்துகளில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்திருந்தாலும் நாம் இப்பொழுது ஓதக்கூடிய அந்த அமைப்பு முறைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து தந்த ஓதும் முறை. அதை முறைப்படுத்தி கியாமத் வரை வரக்கூடிய மக்களுக்கு இந்த அற்புதமான பெருமானாருடைய காலம் தாண்டி நிற்கக்கூடிய முஅஜிஸாவான குர்ஆனை தந்த பெருமகனார் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அவர்களுடைய அந்த தியாகத்தை, அந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்ல, கிலாஃபத்திற்கு பிறகான அந்த பத்தாண்டுகளில் இன்று உலகத்தில் என்னென்னவெல்லாம் நாம் பார்க்கிறோமோ, ஹார்பர்களை உருவாக்கினார்கள், நீதிமன்றத்தை உருவாக்கினார்கள், டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்களை உருவாக்கினார்கள், போலீஸ் ஃபோர்ஸை அவர்கள் உருவாக்கினார்கள். எல்லா விதமான டிபார்ட்மெண்ட்கள் என்னவெல்லாம் இன்று ஒவ்வொரு நாட்டிலேயும் பின்பற்றிக் கொண்டிருக்கிறதோ அவை அத்தனைக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள் செய்தனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அந்த சஹாபாக்களை துன் நூரை இரண்டு நூன்களை நூறுகளை உடைய உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி நபியை நேசித்தார்களோ, எப்படி அல்லாஹ் ரசூலுக்காக தன்னுடைய சொத்து செல்வத்தையும் தன்னுடைய வாழ்வையும் அர்ப்பணித்தார்களோ, அந்த வாழ்க்கையை நாமும் பின்பற்றி வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை தருவானாக. அந்த சஹாபாக்களை நாளை மறுமையில் சந்திக்கும் பொழுது இந்த மார்க்கத்திற்கு ஏதோ நாமும் கொஞ்சமாவது செய்தோம் என்ற சிந்தனையில் எண்ணத்தில் நம்மை வரவேற்க தகுதி உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஃபிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.